வணக்கம். மீண்டும் ஒரு நேரலையிலே வந்திருக்கின்றேன். புலம்பெயர்ந்த மக்கள், தாய மக்கள், புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற போராளிகள், தாயத்தில் உள்ள போராளிகள் அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கு உண்மையிலே நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திலே நட நடைபெற்ற அத்துமீறி சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட விகாரை சம்பந்தமாக திருகோணமலை மாவட்டத்திலே இளைஞர்கள் கொதிக்கின்றார்கள், கொந்தளிக்கின்றார்கள், உணர்ச்சி வசப்படுகின்றார்கள். இன்றைக்கு என்ன காரணம் என்றால், இன்றைக்கு வந்து எங்களோட தமிழ் மக்களால் அனுப்ப பார்லமெண்டத்துக்கு அனுப்பப்பட்ட வாக்களித்து பார்லமெண்ட் உறுப்பினர்கள் இருக்கத்தக்கன, மான மாநகர சபை இருக்கத்தக்கன, பிரதேச சபை இருக்கத்தக்கன, சகல பேரும் இருக்கத்தக்கன எந்த விதமான ஒரு அனுமதியுமின்றி இன்றைக்கு சட்டவிரோதமாக கொண்டு விகாரம் அமைக்கப்பட்டிருக்குது. அதை இட்டு திருகோணமலை மாவட்டத்திலே இன்றைக்கு இளைஞர்கள் கொதிக்கின்றார்கள். மீண்டும் இரத்தம் சிந்துற நிலைமைக்கு எங்களை ஆக்கி விடுவோனான்னு சொல்லி கூட ஒரு இளைஞர் யூடியூப் ஊடாக, ஃபேஸ்புக் ஊடாக, மோனூல் டிக்டாக் ஊடாக நாம் அந்த நேரலையை பார்த்தேன். அதை பார்த்தது புறான் புலிகளாகிய எங்களுக்கு சில விடயம் நாங்கள் சு சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக தான் அந்த நேரலைக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலேயே பார்லமன்றத்திலேயும் இதை பற்றி கதைச்சு கதைச்சார்கள். அதில் வந்து சாணக்கியன் அவர்கள், தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் நல்ல விடயமாக, நல்ல கருத்தாக, நல்ல விடயத்தை இதில் சொல்லியிருந்தார். எனக்கு இவ்வளவு நாளும் இருந்ததில் சாணக்கியன் இன்று பார்லமன்றத்தில் கதைச்ச விஷயம் உண்மையில் வரவேற்கத்தக்கது. உண்மையில் புலிகளாகிய நாங்கள், போராளிகளாகிய நாங்கள் அந்த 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 கருத்தை சாணக்கியன் க எடுத்து பார்லமெண்டத்தில் எடுத்து கதைச்ச கருத்தை வரவேற்கிறோம். நல்ல கருத்தை எடுத்து வச்சிருந்தார். அதே போன்று இன்றைக்கு இளைஞர்கள் திருகோணமலை மாவட்டத்திலே கொதிக்கிற அளவுக்கு அந்த இந்த சம்பவம் நடைபெற்று நடைபெறத்துக்கு யார் காரணம்? இதை இதைத்தான் நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த விடயத்துக்கு யார் காரணம்? உண்மையிலே ஒரு இளைஞர் கதைக்கிற விடயத்தை பாருங்கள். வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா.
மறுபடியும் தமிழன், மறுபடியும் தமிழண்ட வீரம், மறுபடியும் ரத்தம் சிந்தி காட்டணும்ன்ற சூழ்நிலைய ஏற்படுத்தாதீங்க. இப்ப இரவு பன்னெண்டு மணி, ரெண்டு நாள் தூங்கவே இல்லை. ஆனா இப்பதான் நான் வீட்டவே போறேன். ஆனா இந்த பிரச்சனையை கதைக்காம எனக்கு போறதுக்கு மனசே வர இல்லை. என்னண்டா திருகோணமலையில இருக்கிறவங்களுக்கு தெரிய, அங்க பௌத்த விகாரையோ அது இது கட்டுறதா நான் பார்க்க இல்லை. மறுபடியும் ரத்தம் சிந்துறதுக்கான ஒரு விதை விதைக்கப்படுது, யுத்தத்துக்கான ஒரு விதை ஒன்று திருகோணமலையில விதைக்கப்படுதுன்ற மாதிரி இருக்குது. வேணாம் ஐயா, வன்முறை வேணாம்.
உண்மையில் இந்த இளைஞன் கதைக்கிற விடயத்தை உண்மையிலே இந்த இளைஞன் கதைக்கிற விடயத்தை பார்க்கும்போது ஏனைய இப்போ தற்போது இருக்கிற இளைஞர்கள் மத்தியிலே ஒரு உணர்ச்சி வசத்தையும் ஒரு ஆவசத்தையும் ஊட்டு ஊட்டி வைக்கின்றது. உண்மையில் அந்த இளைஞன் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்குது. உண்மையை இன்றைக்கு வந்து தம்பி அவருக்கு நான் நன்றி சொல்கிறத விட தம்பி கொஞ்சம் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும். என்னென்றால் நாங்கள் புலிகள், நாங்கள் இருபது வருஷம் ஆயுத போராட்டம், முப்பது வருஷம் ஆயுத போராட்டத்தில் எங்களுடைய வயசுக்கு ஏற்றவாறு நாங்கள் இருபது வருஷம் ஆயுத போராட்டத்தில் இருந்த நாங்கள். நானும் திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். நானும் திருகோணமலை மாவட்டத்திலே சேர்ந்து திருகோணமலை மாவட்டத்திலே நானும் திருகோணமலை மாவட்டத்திலே சேர்ந்து திருகோணமலை மாவட்டத்திலே இறுதி வரைக்கும் போராடின போராளி தான் நாங்கள். எங்களை போல் பலர் இருக்கின்றார்கள். ஒன்று மக்கள் திருகோணமலை மாவட்ட மக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேணும். என்ன காரணம்டா, இன்றைக்கு ஒரு மாநகர சபை, இன்றைக்கு வந்து பிரதேச சபை, இன்றைக்கு ஒரு அனு மாநகர சபை ஒரு பிரதேச சபையில் ஒரு அனுமதி எடுக்காமல் இன்றைக்கு வந்து சட்டவிரோதமாக ஒரு விகாரை வைக்கிறாங்களேண்டா, இன்றைக்கு ஒரு மீன் கடை, ஒரு மீன் விற்கிறதுக்கோ அல்லது ஒரு கச்சான் விற்கிறதுக்கோ அல்லது ஒரு சோழன் விற்கிறதுக்கோ அல்லது ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை போடுறதுக்கோ இல்லை அது டிக்கெட் விற்கிறதுக்கோ ஒரு பொட்டி கடை போடுறதுக்கோ மாநகர சபைக்கு வரி கட்டணும், நிலத்துக்கு வரி கட்டணும், அனுமதி எடுக்கணும். அனுமதி போட்டு எப்பப்போ அனுமதி வரும்போது தெரியும் அன்றாட வாழ்க்கையில் உழைக்கிற மக்களுக்கு. அப்படி இருக்கிற மாநகர சபை, அப்படி இருக்கிற பிரதேச சபை, அப்போ இவ்வளவும் இருக்கத்தக்கன இன்றைக்கு ஒரு சட்டவிரோதமாக இது ஒரு இந்த துறவியர்கள் அந்த பிக்குமார்கள் கொண்டு ஒரு விகாரையே அந்த இடத்துல, அந்த இடம் ஒரு பீச், நான் அதாவது டூரிஸ்ட் வர மக்கள், அது இப்போ எல்லா மக்களும் இலங்கையில் இருக்கிற மக்களில் ஏனைய நாடுகளில் இருக்கிற மக்களும் அந்த இடத்துக்கு வந்து போகிற இடம். அது ஒரு எல்லா இடமும் வந்து எல்லாரும் வந்து உல்லாசமாக இருந்து தங்க என்ன பீச்சில் இருந்து அந்த தங்களோட உல்லாச வாழ்க்கையை அதிலிருந்து பீச்சிலேருந்து அனுபவிச்சுட்டு போகிறது தான் அந்த பீச்சுன்றது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு விகாரையை கொண்டு வைக்க வேண்டிய தேவை ஒரு ஒரு இப்போ இல்லை, இப்போ இப்பயும் இல்லை, இப்பயும் இல்லை. ஆனால் அதில் ஏற்கனவே ஒரு விகாரை இருக்குது அந்த இடத்துல. ஆனால் மீண்டும் ஒரு விகாரையை கொண்டு வைக்கிறேன்னு சொன்னால் இப்போ இது என்ன காரணத்துக்காக, என்னத்துக்காக இப்போ இந்த அரசாங்கம் இப்போ வந்ததுக்கு பிறகு இந்த வேலையை செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், அன்றைக்கு இந்த விஷயம் இந்த திருகோணமலையில் ந பத்தி எரிகிற பிரச்சனை வந்து உலகெங்கும் சர்வதேச மட்டத்துக்கு இந்த பிரச்சனை போயிட்டு. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இன்னும் தெரியாதா அந்த விஷயம்? அவர் இன்றைக்கு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒன்றை மட்டும் மக்கள் விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால், இந்த நாட்டில் ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியால் இதையும் செய்ய முடியும். இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் ஜேஆர் ஜெயவர்த்தனா இருந்த காலப்பகுதியில் வந்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஜேஆர் ஜெயவர்த்தனா அவர்கள் இருந்தவர். இருந்துதான் அவர் வந்து அந்த நிறைவேற்று அதிகாரத்தை கொண்டு இன்றைக்கு எண்பத்தேழு வரைக்கும் ஜேஆர் ஜெயவர்த்தனா இருந்தது. பிரேமதாச ஆட்சியை பிடிக்கும் வரைக்கும் ஜேஆர் ஜெயவர்த்தனா இருந்தது. அப்போ அந்த நிறைவேற்று அதிகாரத்தை கொண்டு சிறிமா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா அவர்களில் குடியுரிமையை பறிக்கப்பட் பறிக்கப்பட்டது. அப்போ அந்த இன்றைக்கு வந்து உலகிலே ஒரு பெண் இன்றைக்கு பிரதமராக இருந்தேன்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் சிறிமா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா அவர்கள். ஆனால் அவரோட குடியுரிமையை கூட பறித்தது இந்த ஜேஆர் ஜெயவர்த்தனா. என்னடா நிறைவேற்று அதிகாரம் அந்தளவுக்கு பவர் இருக்குது. ஆனால் இன்றைக்கு ஐம்பத்தொம்பது நூற்றி ஐம்பத்தொம்பதுக்கு மேற்பட்ட பெரும்பான்மையால் வந்த ஜனாதிபதி அவர்கள் இவ்வளவு பிரச்சனை இன்றைக்கு த இந்த நாட்டில் சமனாக கிளீன் ஸ்ரீலங்காண்டு கொண்டு வந்து என்ன தமிழ், சிங்களம், முஸ்லீம், கிறிஸ்தவர் ரெண்டு பரங்கியர் ரெண்டு இல்லாமல் சிங்களவர் ரெண்டு இல்லாமல் நாங்கள் ஒரே நாடு ஒரே தேசம் என்று சொல்லி ஒரு சமத்துவத்தை கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்து ஊழலை ஒழிச்சு இன்றைக்கு ஒரு நாடை ஒரு ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியாக கொண்டு வரணும் என்று நினைக்கிற ஜனாதிபதி அவர்கள் அவருக்கு தெரியாத இன்றைக்கு திருகோணமலையில் நடக்கிற பிரச்சனை. அவர் ஒரே ஒரு உத்தரவு போட இயலாதான். ஆ இன்றைக்கு வந்து இப்போ வன்முறை வேண்டாம், இப்போ அத்துமீறி விகார வைக்கணும், சட்டவிரோதமான ஒரு விகார வைக்கணுமென்ற தேவையில்லை. அன்பார்ந்த மக்களே, திருகோணமலை மாவட்ட மக்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்றால், திருகோணமலை மாவட்ட மக்கள் இல்லை வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் அனைவரும் சிந்திக்கணும். இப்போ விளங்குது தானே உங்களுக்கு, இப்போ விளங்குது தானே. நீங்கள் எல்லாரும் செய்த புலிகளுக்கு செய்த துரோகம் மட்டுமல்ல, ஆ இப்போ இளைஞர்கள் கொதிக்கிற அளவுக்கு மீண்டும் ஒரு ஆயுதம் ரத்தம் சிந்துற நிலைமைக்கு வரக்கூடாதுன்ற அளவுக்கு புலிகளுக்கு நீங்கள் செய்த துரோகத்துக்கு இன்றைய புலிகளை கொண்டு காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து புனர்வாழ்வில் விட்டு கடைசியாக புனர்வாழ்விலிருந்து வந்து தங்களோட குடும்பங்களை பார்த்து வாழ இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டு எங்களோட போராளிகள் புலிகள் இன்றைக்கு வந்து அப்படி இருந்து எங்களோட உரிமையை ஜனநாயக ரீதியாக நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜனநாயக ரீதியாக போராடி கொண்டிருக்கிற புலிகளுக்கு கடந்த பொது தேர்தலில் விடுதலை புலிகள் என்ற பேரோடையே பந்து சின்னத்திலே திருகோணமலை மாவட்டத்தில் நாங்கள் போட்டியிட்டு நாங்கள் ஆனால் போட்டியிட்டு போட்டியிட்ட நேரத்தில் கூட எங்களோட மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கலை. அப்போ இப்போ விளங்குது தானே இதெல்லாம் என்ன நீங்கள் செய்த துரோகத்துக்கு, புலிகளுக்கு செய்த துரோகத்துக்கு விகார பீச்சடியில் மட்டும் இல்லை, உங்களோட நடு வீட்டுக்கையும் வரும். இனி உங்களோட நடு வீட்டுக்குள்ளே வரும் விகார நினைச்சு கொள்ளுங்க சரியா. ஏன்னு சொன்னால் நீங்கள் செய்த துரோகங்களுக்கு இப்போ படுது தானே. இன்றைக்கு எங்கட ஒன்று யோசிக்கணும். இன்றைக்கு பார்லமெண்ட் உறுப்பினர் எங்கே திருகோணமலை மாவட்டத்தில் நீங்கள் வாக்களிச்சு அனுப்பின பார்லமெண்ட் ஹேமச்சந்திர அருண் ஹேமச்சந்திர அவர்கள் எங்கே என்ன செய்கிறார்? ஆ என்ன மெடிசனில் போய் இருக்கிறாரா? ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கிறாரோ? ம் அவர் தானே இப்போ ஆளுங்கட்சியோட இப்போ இருக்கிற எம்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களித்து நீங்கள் அனுப்புனீங்க. நீ மக்கள் புலிகளை வெறுத்து ஜேபிக்கு வாக்களித்து அனுரகுமார திசாநாயக்க வெளில வச்சு அதை விட பொது தேர்தலையும் இன்றைக்கு என்ன இயக்கத்துக்கோ நாட்டுக்கோ மக்களுக்கோ எந்தவித பற்றும் இல்லாதவங்களை பார்லிமெண்ட் அனுப்புனீங்க நீ.
உண்மையான புலிகள் வந்து ஆயுத போராட்டத்தோடு இருந்துட்டு கடைசியாக வந்து ஜனநாயகத்தில் வந்து நின்றா கூட நீங்கள் விளங்கி கொள்ளலை. அப்போ நீங்கள் செய்த துரோகங்களுக்கும் பழிக்கும் நீங்கள் இது இல்லை, இன்னமும் நீங்கள் அனுபவிக்கத்தான் போகிறீங்க. ஆ இன்றைக்கு வந்து மு இன்றைக்கு விடுதலை புலிகள் காலம் இருந்தால் இப்படி வருமா? இஞ்ச விகாரம் இல்லை, கொழும்புல கூட ஒரு தமிழ் பிரதேசத்தில் ஒரு விகாரம் வைக்கிறதுக்கு சிங்கள அரசாங்கம் யோசிக்கும். விடுதலை புலிகள் ஆச்சிருந்தான். ஆனால் அப்படியான மாபெரும் ஒரு சக்தி வாய்ந்த விடுதலை புலிகளை அழித்து அதுக்கு து குரோதமாக துரோகமாக செயல்பட்ட சம்பந்தர் உட்பட எல்லாரும் நான் அங்கே கன்னியாயம் வித் விற்று கோணசரையும் விற்று எல்லாம் சம்பந்தர் செய்த போல சம்பந்தரை தூக்கி தூக்கி நீங்கள் வச்சிங்களே. ஆ சம்பந்தர் காட்டி போட்டு போன பாதையெல்லாம் இப்போ துரோகியர் என்ன பிக்கு மருந்து ஆட்டம் ஆடுறாங்க. ஆ சம்பந்தர் இருக்கான் திருகோணமலையில் இவ்வளவு விகாரைகள் வந்தது, இவ்வளவு இடங்கள் விடுபட்டது. கன்னியா மட்டும் வேணுமா, கோணசர் மட்டும் வேணுமா, எல்லாம் விடுபட்டது. உங்களோட நடு வீட்டுக்குள்ளேயும் விகாரம் வரப்போகுது இனி. ம் எங்களோட தேசிய தலைவர் சொல்லிட்டாரு, யுத்தம் நடக்க கிளிநொச்சி யுத்தம் நடக்க தர்மபுரத்தில் மீட்டிங் நடக்குது, ஆயிரத்தி நானூறு பேருக்கு மீட்டிங் நடக்குது தர்மபுரத்தில் தேசிய தலைவர். அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்கிறார், சரியாக மக்கள் போராட்டம் வெடிக்கலைன்னு சொல்லி சொன்னால், மக்கள் எங்களோட ஒத்துழைக்கலைன்னு சொன்னால் நிச்சயமாக ஒவ்வொருவன் வீட்டு வாசல்லையும் இராணுவம் நிற்கும் சொன்னவர் தானே தலைவர். நடந்தது தானே. ஆ மக்கள் எல்லாரும் விளங்கி கொள்ளாமல் சிந்திக்காமல் மக்கள் போராட்டமாக எங்களுக்கு ஒத்துழைக்காமல் மக்கள் போராட்டம் வெடிக்காமல் இருந்தால் நிச்சயமாக அந்நிய சக்தியோட தான் இலங்கை அரசாங்கம் மூவ் பண்ணி கொண்டிருக்குது விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்கு. அப்போ அந்த அந்நிய சக்திகள் வந்து எல்லாரும் சேர்ந்து தான் விடு இலங்கை அரசாங்கத்தோட சேர்ந்து விடுதலை புலிகளை அழிக்க மூவ்னாக்க மக்கள் போராட்டம் ஒன்று வெடிக்கணும். மக்கள் போராட்டம் ஒன்று வெடித்து மக்கள் எங்களோட விடுதலை புலிகளை ஒத்துழைச்சி நிற்காத பட்சத்தில் ஒவ்வொருவண்ட வீட்டிலேயும் வன்னியில் இராணுவம் வந்து நிற்கும் என்று சொன்ன மாதிரி அந்த மனுஷன் சொன்ன மாதிரி நடந்தது. அந்த மனுஷன் இன்றைக்கு எங்கே இருந்து பார்த்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். இதெல்லாம் ஆ யோசிங்க, கொஞ்சம் சிந்திங்க. ஆ அதுக்காக இப்போ இன்றைக்கு இன்றைக்கு சொல்ல அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இன்றைக்கு விடுதலை புலிகளாகிய நாங்கள் நாங்கள் தான் ஆயுதம் தூக்கி போராடணும். நீங்களும் ஆயுதம் தூக்கி இலங்கை அரசுக்கு எதிராக தான் ஜேவிபி போராடினது. நீங்கள் என்ன கொள்கைக்காக போரா போராடினீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் ஒரு கொள்கைக்காக போராடினோம். எங்கட மக்கள் எங்கட மண்ணில் எங்கட வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் நாங்கள் பிறந்த பூர்வீகமாக வாழ்ந்த மண்ணில் நாங்கள் சுயமாக வாழணும். ஆ அத்துமீறி சட்டவிரோதமான சிங்கள குடியேற்றங்கள் இருக்கக்கூடாது, விகாரைகள் அமைக்கப்படக்கூடாது. எங்கட வடக்கு கிழக்கில் நாங்கள் எங்கட மக்கள் சுதந்திரமாக வாழணும்னு தான் நாங்கள் போராடினோம் நாங்கள். ஆனால் இன்றைக்கு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு இன்றைக்கு உங்களை மாதிரி நாங்களும் ஜனநாயகத்திலிருந்து நீங்களும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாற்பத்தஞ்சு வருஷங்களுக்கு பிறகு தான் இன்றைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கிறீங்க. உங்களோட ஜேபி அழிஞ்சி நீங்கள் இருபது வருஷம் அரசியலில் இருந்திருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு பதினாறு வருஷம் யுத்தம் ஆயுதம் மௌனிக்கப்பட்டு இன்றைக்கு எட்டு வருஷம் தான் விடுதலை புலிகள் அரசியலுக்கு இறங்கி இருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கு வரைக்கும் இந்த பதினாறு வருஷ காலத்துக்கும் இது வரைக்கும் விடுதலை புலிகள் இலங்கை அரசாங்கத்துக்கோ உலக நாட்டுக்கோ ஏதாவது ஒரு துரோகம் செய்ய இல்லை, ஒரு சட்டவிரோதமான செயலில் விடுதலை புலிகள் இறங்க இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் அப்படி இருக்கக்குள்ள இன்றைக்கு இளைஞர்கள் வந்து பேசுகிற வார்த்தையை நீங்கள் கேட்குறீங்க. இதுதான் ஒரு ஒரு போராட்டம் வெடிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம். இந்த போராட்டம் வேணாம். இந்த நாட்டில் அந்த இளைஞர் சொல்கிற மாதிரி மீண்டும் ஒரு இரத்த கா ரத்தம் சிந்துற நிலைமைக்கு தள்ளப்பட வேண்டாம். அன்பான தமிழ் திருகோணமலை மக்களே, நீங்கள் ஒன்று சிந்திங்க. திருகோணமலையில் வடக்கு கிழக்கு இருக்க மேற்கு மேல் மாகாணத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் திருகோணமலையில் இன்றைக்கு ஒரு விகார சட்டவிரோதமாக கொண்டு அந்த இடத்துல வைக்கப்படுதுண்டா என்ன ஒன்று பௌத்த மொழி பேசுகிற மக்கள், அடுத்து என்ன தமிழ் மொழி பேசுகிற மக்கள், ரெண்டு ரெண்டு பா பாலாரும் சிந்திக்கணும். சரி, அவர் கொண்டு பிக்கு நீங்கள் செய்கிற வேலை இன்றைக்கு வந்து போலீஸில் பாதுகாப்போட இராணுவத்தில் பாதுகாப்போட அந்த விகாரம் அமைக்கப்படுது. நாங்கள் இப்போ யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம். அப்போ இன்றைக்கு அரசாங்கமே பாதுகாப்பு கொடுத்து வரணும்னா அவங்கள ஆயுத பலத்தோட கொண்டு வைக்கிறாங்க. ஆ இன்றைக்கு எங்கிட்ட ஆயுத பலமும் இல்லை, ஆள் பலமும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் இன்றைக்கு அனாதரவாக நிற்கிறோம் நாங்கள். ஆனால் அப்படி இருக்கக்குள்ளே நீங்கள் மக்கள் சிந்திக்கணும். இன்றைக்கு விகாரை கொண்டு வைக்க போதுன்னா அதுக்கு பக்கத்தில் கொண்டு கிறிஸ்தவ மக்கள், தமிழ் பேசும் மக்கள் எல்லாரும் சிந்திங்க. நீங்கள் அந்த விகாரை பக்கத்தில் கொண்டு ஒரு கிறிஸ்தவ வழிபாடு தளத்தை கொண்டு வைங்க நீங்கள் பக்கத்தில். ஏன்னா அந்த இடம் வந்து எல்லாருக்கும் உருத்தானது. திருகோணமலைன்னா திருகோணமலை எல்லாருக்கும் உருத்தானது என்று சொன்னால் தனிப்பட விகாரையை வச்சு இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு தனியாக சிங்கள ஆக்கிர ஆக்கிரமிப்பாக போகிற அளவுக்கு அந்த இடங்கள் இருக்கக்கூடாது. கதிராமம் வந்து தமிழர் பாரம்பரிய பூர்வீகம். இன்றைக்கு கதிராமத்தில் முழுக்க சிங்களத்திலாம் இருக்குது. பூசை செய்கிறதுலேருந்து எல்லாம் கோயில் நிர்வாகம் நிர்வாகம் எல்லாம். அதே மாதிரி தான் இப்போ கோணசரம் போகுது. கோணசரம் சுற்றி வளைச்சாச்சு. அந்த தொண்டை வரைக்கும் கடை ரெண்டு சைட்டும் சிங்கள சகோதரர் தான் கடை. ஆனால் தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு அங்குல நில நிலம் கூட இல்லை அதில் கடை ஓடுறதுக்கு. ஆனால் அப்படியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதெல்லாம் சம்பந்தராக்கள் முந்தைய முழு அரசியல்வாதி மாதிரி விட்ட பிள்ளை. ஆனால் அந்த வேலையில் ஒரு கிறிஸ்தவ மக்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ஒரு வழிபாட்டு தலத்தை இந்த இந்த விகாரைக்கு பக்கத்தில் கொண்டு வைங்க. அதே மாதிரி சைவக்காராக்கள் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வழிபாட்டு தலத்தை முருகனோ இல்லை கிறிஸ்தவர் வந்து வேளாங்கண்ணி மாதாவோ குழந்தை சுகாந்தோனியாரை கொண்டு வைங்க அதுக்கு பக்கத்தில், இந்த நேற்று வச்ச விகாரைக்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் கட்டி ஒரு வழிபாடை உருவாக்குங்க. அதே மாதிரி இந்து மக்கள் நீங்கள் ஒரு காளி கோயிலையோ இல்லை சிவன் கோயிலையோ இல்லை முருகன் கோயிலையோ பிள்ளையார் கோயிலையோ கொண்டு வச்சு நீங்கள் கட்டுங்க அதில். அதே மாதிரி இஸ்லாமிய மக்கள் நீங்கள் ஒரு பள்ளிவாசல் அதில் கட்டுங்க. அப்போ கட்டுனா எல்லாருக்கும் சமமானது. அப்போ அதுக்கு பிறகு தெரியும் தானே. அப்போ இவங்க கட்ட விட்றாங்களான்னு பார்ப்போம். அப்போ நீங்கள் நீங்கள் ஒன்று சிந்திக்கணும். நாளைக்கே கட்டுங்க எல்லாரும் போய் கட்டக்க அந்த மாநகர சபை, பிரதேச சபை, பொலிசு, இராணுவம் வந்தால் அதுக்கு பிறகு விளங்கும் தானே. ஆறு ஆருக்கு இந்த நாட்டில் பெரும்பான்மைக்கு ஒரு நீதி, சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நீதி என்றது உலகத்துக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் உண்மையான மக்களாக இருந்தால் திருகோணமலை மக்களில் எங்கே விகாரம் அமைக்கப்படுதோ அந்த விகாரைக்கு பக்கத்தில் நீங்கள் போய் உங்கள் உங்களோட வழிபாட்டு த தலத்தையும் அமையுங்க. அமைச்சா நாளைக்கு இன்னொரு ஐம்பது இல்லை நூறு வருஷத்துக்கு பிறகும் நாங்கள் சிங்கள பௌத்த மக்கள் இருந்த இடம் என்று சொல்லி சிங்கள குடியேற்றத்தை உருவாக்க இயலாது. என்ன காரணம்னா எல்லாருக்கும் இருக்குது. அதில் இஸ்லாமிய மக்களுக்கும் இருக்குது வழிபாட்டு தலம், இந்து மக்களுக்கும் இருக்குது, கிறிஸ்தவ மக்களுக்கும் இருக்குது. அப்போ அவங்க தனிப்பட உரிமை கொண்டாட இயலாது. நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம் திருகோணமலை, நாங்கள் பூர்வீகமாக வளர்ந்த இடம் வடக்கு கிழக்கு. ஆ இன்றைக்கு நாங்கள் என்ன இப்போ சிங்க அத்துமீறி இப்போ இது வந்து சட்டவிரோதம். உண்மையில் விகாரம் வைக்கிறதுக்கு எத்தனை இடம் இருக்குது. இதுக்குத்தானேடாப்பா நாங்கள் போராடினோம், இந்த உரிமைக்காகத்தானே நாங்கள் போராடினோம். ஆ எல்லாத்தையும் மறந்து இன்றைக்கு வந்து எல்லாம் நிறைய விஷயம் நான் கதைக்கணும். ஆனால் இந்த இதை சின்ன ஒரு ஒரு யூடியூப் ஒரு ஒளிப்பதிவு நேரலையை நான் விடுறேன். மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் அடுத்த நேரலையில் நிறைய விஷயம் கதைக்கணும். இன்றைக்கு என்ன வட என்ன மாநசபை தேர்தலில் ஆங்கிலம் பேசினவர்களை தான் கொண்டு வராங்க. ஆங்கிலம் பேசினவர்களுக்கு யுத்தம் தெரியுமா, போராட்டம் தெரியுமா? எங்கட எங்களுக்கு போராளிகளுக்கு எங்களோட மக்களுக்கு தலைமை தாங்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? கொழும்புல படித்தவர்களுக்கும், கொழும்புல சட்டம் படித்தவர்களுக்கும், கொழும்புல குடும்பத்தை வச்சிருக்கிறவர்களும், கொழும்புல வீடு வாசலை வச்சிருக்கிறவங்களுக்கும், மலேசியாவில் பிறந்தவர்களும், கொழும்புல பிறந்து படித்தவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் தலைமை தாங்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன அருகதை இருக்குது? ஆ ஆங்கிலம் பேசினவர் மக்களுக்கு தலைவனாக இயலாது. மக்களை பற்றி சிந்திக்கிறவன் தான் மக்களுக்கு தலைவனாகணும். ஆ மக்களை பற்றி சிந்திக்கிறவன், மக்களில் உணர்வு உள்ளவன், மக்கள் புரட்சியில் இருந்தவன் தான் மக்களுக்கு தலைவன் ஆகணும். ஆங்கிலம் பேசுகிறவன் எல்லாம் தலைவன் ஆக முடியாது. அந்த வகையில் இன்றைக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் இப்போ எல்லாம் படித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த படித்து கொண்டிருக்க வரலாறை ப படிக்கிறோம். பின்னுக்கு அந்த வரலாறு எப்படி வருதுண்டையும் படிக்கிறோம். இனி அடுத்தடுத்த கட்டம் அந்த வரலாறு எங்கட மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அன்பான மக்களே, திருகோணமலை மக்களே, நாளைக்கு இந்த விகாரம் அக அகற்றப்பட விட்டால் நீங்கள் போய் கிறிஸ்தவ மக்கள் ஒரு இந் ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தை வைங்க. வேளாங்கண்ணி மாதாவோ குழந்தை இயேசுவோ அதுக்கு பக்கத்தில் கொண்டு கட்டுங்க. இந்து மக்கள் கொண்டு நீங்கள் ஒரு காளி கோயிலையோ சிவன் கோயிலையோ அதில் கட்டுங்க. அதில் ஒரு இதை அதே மாதிரி இஸ்லாமிய மக்கள் நீங்கள் போய் ஒரு பள்ளிவாசலை கட்டுங்க அந்த விகாரை பக்கத்தில். அப்போ அந்த நேரத்தில் எந்த மான எந்த இது வருதுன்னு பார்ப்போம். போலீஸ் வருதா, மாநகர சபை வருதா, பிரதேச சபை வருதா, அனுமதி எடுத்துட்டு அப்போ சொல்லுவோம் இதுக்கு அனுமதியை எடுங்க. அப்போ நீதிமன்றத்துக்கு போகலாம். அவங்க செய்தாங்க, நாங்களும் செய்கிறோம். இது எல்லாருக்கும் சமமான இடம் அந்த இடம். ஆ அவங்க செய்தாங்க, நாங்கள் செய்கிறோம். ரெண்டா நீதிமன்றத்துக்கு போக நீதிமன்றம் ஒரு முடிவு எடுக்கும் தானே. அதை செய்யுங்க, முதலாவது அதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கொண்டு உண்மையிலேயே இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் சிந்திக்கணும். நீங்கள் மீண்டும் சிந்திச்சு செயல்படுங்க. இனி வருங்காலத்தில் விடுதலை புலிகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
அரசியல் ரீதியாக விடுதலை புலிகள் ஒன்றிய ஒன்றால் மட்டும்தான் இந்த அத் சகல அரசியல் தீர்வு மட்டுமில்லை, எங்களை மக்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை ஆளக்கூடிய சக்தியை விடுதலை புலிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த அனூர் அன்றைக்கு ஆட்சி ஆள்ற மாதிரி விடுதலை புலிகள் வடக்கு கிழக்கில் வந்தால் இந்த விகார இல்லை எதுவுமே வராது. என்னென்னா அரசியல் ரீதியாக நாங்கள் எல்லாத்தையும் உலக நாட்டுக்கு கொண்டு போயிடுவோம். ஏன்னா நாங்கள் ச சண்டை செய்த உண்மை, போராட்டம் செய்த உண்மை, இவ்வளவு மக்கள் செத்துருக்கு, இவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் இத்தனை நாட்டு உதவியோடு வந்தால் எங்களை மக்கள் அழித்தது. இப்போ நாங்கள் கேட்குறது வடக்கு கிழக்கில் அதிகூடிய பட்சத்தோட மாநில ஆட்சியாவது காணி அதிகாரம் பொலிஸ் அதிகாரத்தோடு நாங்கள் வாழக்கூடிய ஒரு மா ஆட்சியை எங்களுக்கு பெற்றுத்தரணுமென்று நாங்கள் சர்வதேசத்திட்ட போய் நிற்போம். இந்தியாவை நம்ப தேவையில்லை. இந்தியா தான் எங்களை அழித்தது, உருவாக்குனதும் இந்தியா தான், எங்களை அழித்ததும் இரு இந்தியா தான், இன்றைக்கு அழித்து கொண்டிருக்கிறதுக்கு இந்தியா தான். முள்ளிவாய்க்காலில் இவ்வளவு மக்களை கொண்டு கொத்து கொத்தா சாகிறதுக்கு வழி வச்சதும் இந்த இந்தியா தான். இந்தியாவை மட்டும் நம்பாதாங்க, ஏனைய நாடுகள்கிட்ட நாங்கள் போய் கேட்கலாம், புலிகளுக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்கோ, இனிமே இனி வரும் தேர்தல் இல்லையாவதுன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு உண்மையில் இளைஞர் ஜோதிகளை பொறுமையாக இருங்க. சும்மா நீங்கள் வாயால் வடை சுட்டு போட்டு நாளைக்கு வந்து இப்படி கழிச்சா அப்படி கழிச்சுன்னு தெரியும் தானே. என்ன நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பயங்கரவாத தடைச்சட்டம் இந்த நாட்டில் என்ன எடுக்கலை. பயங்கரவாத தடைச்சட்டம் இருக்கும் வரைக்கும் ஒரு ஆளை தூக்குனால் பதினெட்டு மணி என்ன பதின பதினெட்டு மாதம் வச்சு விசாரணை செய்யலாம். இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு போட்ட ஜேஆர் ஜெயவர்த்தனா போட்ட பயங்கரவாத தடைச்சட்டம் இன்றைக்கு வரைக்கும் நீக்கப்படலை இந்த இலங்கையில். ஆனால் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்கள் இதோட எத்தனை ஆட்சியை செய்துட்டு போயிட்டார்கள். ஆனால் அவர்களால் கூட நீக்கலாம் இருக்கண்டா. பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு நீதி, சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நீதி தான் இந்த நாட்டில் நடக்குதுன்றதை உலகம் பார்த்து கொண்டிருக்குது. உலகம் சர்வதேசம் என்றது வந்து ஏதோ சொன்ன மாதிரி என்ன ஸ்ரீரங்கா மின்னல்ல கேட்ட மாதிரி சர்வதேசத்துக்கு என்ன முகவரி இருக்குது, சர்வதேசம் எங்கே இருக்குது, உண்மையின் அதான். ஆனால் ஐக்கிய நாடு சபை ஒரு ஜெனீவாவில் அமர்வில் சில விஷயங்கள் தமிழர்ற தமிழர் தேசிய இருப்பை பற்றி போராட்டம் ஒன்று நடந்தபடியாக இன்றைக்கு இவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்ற விடயம், போராட்டம் ஒன்று ஸ்ரீலங்காவில் நடந்திருக்கின்ற விடயம் ஜெனீவா ஐக்கிய நாடு சபையில் முன்வைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு உலக நாடு பார்த்து கொண்டிருக்குது. போர்க்குற்றம் போர்க்குற்றம் என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் இப்போ உள்நாட்டுக்குள்ளே உள்நாட்டு பொறிமுறைக்குள்ளே எல்லாம் விசாரணை ந நடக்குது நடக்குது அதுக்கு தீர்வு வருமாட்டா எல்லாம் அமர்ந்தே போயிட்டு. சரி, அது ஒரு கதைக்கு வழிகிட்ட நிறைய விஷயம் வரும். ஆனால் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்லி நான் இதில் விடைபெறுகிறேன். விகாரைக்கு பக்கத்தில் நீங்கள் இந்த விகாரை அகற்றப்படாவிட்டால் மறு நீங்கள் அன்பார்ந்த திருகோணமலை வாழ் மக்கள் அனைவருக்கும் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி சார்பாக சொல்கிறேன், நீங்கள் போய் ஒரு சைவ ஒரு வழிபாட்டு தடத்தை உடனே அதில் வைங்க. அதேமாதிரி கிறிஸ்தவ மக்கள் போய் வைங்க, இஸ்லாமிய மக்களும் போய் வைங்க. அதில் வச்சு நீங்களும் வழிபடுங்க. கடவுளை தானே வைக்கிறாங்க, கடவுளை வைக்கிறதுக்கு யாரும் தடை இல்லை தானே. அப்போ அவங்கள தடை இல்லாமல் தானே கொண்டு வந்து அனுமதி இல்லாமல் வைக்கிறாங்க. நீங்களும் ஆற்றை அனுமதி இல்லாமல் நாளைக்கே வைங்க. இதுதான் நாளைக்கே அதை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.